அதானி துறைமுகத்துல தான் கிடைச்சிருக்குது. அதானி மோடியுடைய கூட்டாளி. எனவே அதானியும் மோடியும், குறிப்பா பிரதமர் மோடிய விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும். அவர் வாயை விட்டு மாட்டிக்கிட்டாப்ல. அது வந்து நீங்க சூமோட்டாவாக சுப்ரீம் கோர்ட்டு, உச்ச நீதிமன்றம், சந்திரசூட் அவர்கள், சிஜே அவர்கள் இதை நீங்கள் பயன்படுத்தி நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டுங்க. அப்ப அவர் என்ன செஞ்சு சலீம், நான் குற்றமற்றவன், நான் தலைமறைவா இல்லை, இந்த தான் இருக்கிறேன், நான் வந்து விசிக கட்சியில இருக்கேன், நான் தூய்மையான இருக்கேன், வெளியே சொல்லியிருக்கணும். அவரை வந்து அட்ரஸ் இல்லாம போனதால அப்புறம் கட்சி தலைமை என்ன செய்ய வேண்டியிருக்கும், விசிகா மீது ஏதாவது ஒரு குறை வராதா, குற்றம் வராதான்னு சொல்லி இந்த அண்ணாமலை மாதிரி இப்போ ஆட்கள் தேடிட்டு இருக்காங்க. அதுல இருந்து தடுப்பதற்காக என்ன செஞ்சிருக்கோம், நீக்கியிருக்கோம். சரியான நடவடிக்கை தான். அப்ப நிச்சயமா அவருக்கு தெரியும் என்பது சவுக்கு சங்கருக்கு தெரியுது என்று சொன்னார். சவுக்கு சங்கரை விசாரிக்க நினைப்போம். சவுக்கு சங்கர் உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்ப இதுல என்னன்னா, அமீர் மீது உள்ள தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி. அமீர் தெளிவா சொல்லிட்டாரு, எப்பா எங்கிட்ட வாங்க, எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, தங்கு தடையின்றி கிடைக்கிறேன்னு சொல்றாரு. அப்ப இப்ப அதானியை விசாரிக்கணும், மோடியும் விசாரிக்கணும், கூடவே அண்ணாமலையும் விசாரிக்கணும். இந்த போதை விஷயத்துல கரெக்டா அந்த நார்காட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட், NIA, CBI எல்லாம் என்ன செய்யும், களத்துல இறங்கி இதுவரைக்கும் நாட்டுல பிடிக்கப்பட்ட அந்த அது பாத்தீங்கன்னா லட்சம் கோடியை தாண்டுதுங்க.
இருக்கிறார்கள். இந்த 15 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா? கஞ்சா, LSD, cocaine, MDMA அந்த மாதிரி என்ன மாதிரியான ஒரு ட்ரக் தேவையோ அந்த தேவையை இருக்கிற நபர் வந்து டார்க் நெட்டை போய் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ப்ளேஸ் பண்ணி அவருக்கு வந்து அப்ராட்லேருந்தோ இந்தியாவிலேருந்தோ அந்த ட்ரக்ஸ் வந்து சப்ளை ஆகும்.
ஜாபர் சாதிக், இந்த ஜாபர் சாதிக்குடைய ஐட்டம் எங்க பிடிபட்டுச்சு? தமிழ்நாட்டிலயா, மெட்ராஸ்லயா, மதுரையிலையா? இல்லையே. பிடிபட்டது எங்கெங்க? டெல்லியில. டெல்லியுடைய ஒரு அலுவலகத்துல பிடிக்கிறாங்க.
இல்ல சார், இங்க என்னதான் இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு 2000 கோடி தமிழ்நாட்டு அரசியல் சூழல்ல ஒரு பேசும் பொருளா மாறி இருக்குது. அதை வந்து ஜாபர் சாதிக்கு நம்ம யாரும் விட்டு கொடுக்க முடியாதுல்ல, அது தவறு தானே, அதை ஏன் நீ கடந்து போறீங்கன்றேன்.
அதுல 4269 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளை கண்டுபிடிச்சிருக்கிறோம். சொன்னது எங்க?
சரி.
குஜராத்துடைய சட்டமன்றத்துல. சொன்னது யார்? குஜராத்துடைய அமைச்சர் சொல்கிறார். அதோடைய விவகார உள்துறை அமைச்சர் சொல்கிறார். கேள்வி எழுப்புனது யார்? ஆம் ஆத்மியுடைய எம்எல்ஏ. நடக்கிற கான்வர்சேஷன் எங்கே நடக்கிற உரையாடல் கேள்வியா கேட்டு ரிட்டர்ன்ல பதில் இருக்கிறது. 21,000 கோடி அதோடைய மதிப்பு வந்து 21,000 கோடி. அப்படியே புசுவனமா வந்து எந்த விளக்கும் போடாம அப்படியே கடந்து சென்றாங்களே. ஏ அதானி போர்ட்ல கைப்பற்றப்பட்டதுனாலயா? யாருக்கு வந்த ஹெராயின், யாருக்கு வந்த போதைப் பொருள், யாரு டிஸ்ட்ரிபியூட் பண்றா, எங்க இருந்து வந்தது, எந்த தகவலும் இல்லையே.
எங்க பாரத பிரதமர் ஐயா மோடிஜி அவர்கள் முதல் முதலாக கரெக்டா உண்மையை போட்டு உடைச்சி சொல்லியிருக்கிறாரு. ஏன் தெரியுமா? இன்னும் ஹோல்சேல் டீலருக்கு தானே தெரியும் ரீட்டைல் உள்ள எவ்வளவு நடக்குதுன்னு. ஹோல்சேல் சூப்பர் ஸ்டாக்கரு.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாங்க, ஹோல்சேலுடைய வியாபாரிக்கு தான் ரீட்டைல்ல என்ன நடக்குன்னு தெரியும்.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விடுதலை சிறுத்தையின் முக்கியமான பொறுப்பாளர், சமூக நீதி பேரவையின் மாநில தலைவர், வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று மோடி வந்து மறுபடியும் தமிழ்நாட்டை ஒரு கலக்கு கலக்கி இருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு பல சர்ச்சையான விஷயங்களை பேசியிருக்கிறார். குடும்ப அரசியலை பற்றி கூடுதலாக பேசுகிறார். குடும்ப அரசியல் திளைக்கிறது திமுக என்று குற்றச்சாட்டு அடிக்கிறார். இதை தாண்டி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்க, போதைப் பொருள் தங்குதடையின்றி உலாவும் இடம் முக்கிய முக்கிய ஊற்றுக்கண்ணே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மாதிரி முன்வைக்கிறாரு. முதல்ல இதை எப்படி பாக்குறீங்க?
போதையுடைய ஊற்றுக்கண்ணே தமிழ்நாடு தான். போதை வந்து தமிழ்நாட்டில் சர்வ சாதாரணமாக கிடைக்குதுன்னு சொல்லி எங்க ஐயா பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் சொன்னாரு. இப்பந்தான் கரெக்டா சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் பேசுனதுல வந்து சும்மா சும்மா பேசிட்டு போயிடுவாரு. இந்த மாசத்துல 4வது தடவை வந்திருக்காரு. எங்க பாரத பிரதமர் ஐயா மோடிஜி அவர்கள் முதல் முதலாக கரெக்டா உண்மையை போட்டு உடைச்சி சொல்லியிருக்காரு. ஏன் தெரியுமா? இன்னும் ஹோல்சேல் டீலருக்கு தானே தெரியும் ரீட்டைல் உள்ள எவ்வளவு நடக்குதுன்னு. ஹோல்சேல் சூப்பர் ஸ்டாக்கரு.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாங்க, ஹோல்சேலுடைய வியாபாரிக்கு தான் ரீட்டைல்ல என்ன நடக்குன்னு தெரியும். இது நான் வந்து மோடி அவர்களை வந்து போதை வியாபாரம் சொல்ல வரல. ஒரு பாரத பிரதமரா இருந்து கொண்டு தமிழ்நாட்டுல இவ்வளோ தூரம் சேல்ஸ் ஆகுதுன்னா அப்படி என்னத்துக்கு வேற லாங்குவேஜ்ல பேச வேண்டியிருக்கும். என்னத்த மானாக்கினி பிரதமரா இருக்கிறான்னு மக்கள் கேட்பாங்க, நாம கேட்க மாட்டோம். நீ தானே பிரதமர், ஃபுல்லா இந்தியாவுடைய பவுண்டரியில கண்ட்ரோல் யார் கையில இருக்கு? இது ஒரு ஆங்கிள்ங்க. ரெண்டாவது, மோடிஜிக்கு தான் தெரியும், மோடிஜி தான் கரெக்டா சொல்ல முடியும். காரணம் என்னன்னா, டோட்டல் அந்த ஹெராயின் இந்த மாதிரி போதை இதெல்லாம் எங்கேருந்து வருது? அதானியுடைய துறைமுகத்துல, முத்ரா துறைமுகத்துல வருது. வருதா இல்லையா? இது போற போக்குல சொல்லல, டேட்டாவோட சொல்றேன். கடந்த 2020-21, சாரி 2021-22 2889 கிலோ ஹெராயின் முத்ராவுடைய குஜராத் உள்ள முத்ரா துறைமுகத்துல கைப்பற்றப்பட்டுச்சா இல்லையா? அதானிக்கு உடைய சொந்தமான துறைமுகத்துல கைப்பற்றப்பட்டது. பிரதமர் மோடி அவர்கள் என்ன விதமான நடவடிக்கை எடுத்தாரு? குஜராத் அவருடைய ஸ்டேட் அல்லவா? எந்த நடவடிக்கையும் இல்லையே. அதுபோல அதோடைய ஒருத்து என்ன தெரியுமா? அதோடைய 21,000 கோடி, அதோடைய மதிப்பு வந்து 21,000 கோடி. அப்படியே புசுவனமா வந்து எந்த விளக்கும் போடாம அப்படியே கடந்து சென்றாங்களே. ஏ, அதானி போர்ட்ல கைப்பற்றப்பட்டதுனாலயா? யாருக்கு வந்த ஹெராயின், யாருக்கு வந்த போதைப் பொருள், யாரு டிஸ்ட்ரிபியூட் பண்றா, எங்க இருந்து வந்தது, எந்த தகவலும் இல்லையே.
ஒருவேளை வந்து அதாவது தமிழ்நாட்டுல ஏதோ ஒளிச்சு வச்சிருக்கிறீங்களா? தமிழ்நாட்டுல அந்த 21,000 கோடி வந்து முத்ரா துறைமுகத்துல அந்த அதானி துறைமுகத்துல கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்களா? இப்ப விசாரணை வளையத்துக்குள் பிரதமரே வர வேண்டியிருக்கும். அவர் சொன்னதுனால வந்து அவரை நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு கேஸை போட்டு எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள அந்த மாதிரி போதை மாதிரி வருதுன்னு சொன்னீங்க, என்ன எவிடன்ஸ் கேட்கணுமா கேட்கக்கூடாதா? அடுத்தது பாருங்க, செப்டம்பர் 2020 வந்து அதே துறைமுகத்துல 9,000 கோடி, இதே செப்டம்பர் 2020 9,000 கோடி மாட்டுது, கண்டுக்கிறாங்க விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு 2021 22 21,000 கோடி. லேட்டஸ்டா 2023 மார்ச் 11ஆம் தேதி அந்த சட்டமன்றத்துல இதை வந்து கொஸ்டினா எழுப்புறாங்க. உதாரணமா ஆம் ஆத்மி கட்சியுடைய எம்எல்ஏ உமேஷ் மெக்வானான்னு சொல்லக்கூடிய அந்த எம்எல்ஏ தான் அந்த கருத்தை வைக்கிறார். என்னங்க இப்படி வந்து அதானியுடைய துறைமுகத்துல வந்து கோடிக்கணக்கான ரூபா பெருமதிவுள்ள ஹெராயினோ அந்த மாதிரி போதைப் பொருள் வருது, இது என்ன சப்ஜெக்ட்? 2023 இன்னைக்கு இந்த தேதியில வந்து என்ன ரெக்கார்டு வச்சிருக்கீங்க என்று கொஸ்டின் கேள்வி எழுப்புகிறார். அதற்கு குஜராத்துடைய சட்டமன்றத்துல குஜராத்துடைய அந்த அமைச்சர் பதில் சொல்கிறார். 25 டிஸ்ட்ரிக்ட்ல குஜராத்ல இருக்கக்கூடிய 25 மாவட்டங்கள்ல நாங்க வந்து சர்ச் பண்ணோம், அதுல 4269 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளை கண்டுபிடிச்சிருக்கிறோம். சொன்னது எங்க?
சரி.
குஜராத்துடைய சட்டமன்றத்துல. சொன்னது யார்? குஜராத்துடைய அமைச்சர் சொல்கிறார். அதோடைய விவகார உள்துறை அமைச்சர் சொல்கிறார். கேள்வி எழுப்புனது யார்? ஆம் ஆத்மியுடைய எம்எல்ஏ. நடக்கிற கான்வர்சேஷன் எங்கே நடக்கிற உரையாடல் கேள்வியா கேட்டு ரிட்டர்ன்ல பதில் இருக்கிறது.
ஓ.
25 மாவட்டத்துல குஜராத்ல போதைப் பொருள் கைப்பற்றி இருக்கிறோம், அதனுடைய மதிப்பு 4269 கோடி. இவ்வளவு மேட்டரை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல வந்து போதைப் பொருள் சர்வசாதாரணமா கிடைக்குதுன்னு சொன்னா இதை எங்க கொண்டு சொல்றது? மோடி பல வடைகளை சுட்டிருக்கிறார், அதுல இதுவும் ஒரு வடை.
இல்ல அப்படி சொல்லிட முடியுமா? அப்ப அவர் சொல்ற கூற்று நீங்க ஒரு இன்னொரு டேட்டா ஒண்ணு வேணும். அதாவது அவங்க சொல்றாங்க இந்தியா, அதாவது அண்ணாமலை என்ன ஒரு உரிமை என்ன சொன்னாக்க, போதைப் பொருளின் தலைநகரமே சென்னை ஆயிரும் போல இருக்கு, தமிழ்நாடு ஆயிரும் போல இருக்காது. அது உண்மையா? வேற டேட்டா இருக்குதா?
இல்ல போற போக்குல வந்து அது சொல்லிட்டு போகக்கூடாது. இப்ப நான் வாசிச்சோம்ல, இன்னும் நேரம் தான் நான் நிறைய வாசிப்பேன். இது வரைக்கும் கடந்த 10 ஆண்டுகள்ல மோடியோடைய ஆட்சியில எந்தெந்த போர்ட்ல கட்சி போட்டுன்னு ஆரம்பிச்சு எந்தெந்த போர்ட்ல என்னென்ன மேட்ரு மாட்டுச்சு, எந்தெந்த பிஜேபி உடைய எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் வந்து போதை பொருளுடைய வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அதை விட தாண்டி சொல்றேன், கடந்த 10 ஆண்டுகள்ல இந்தியாவுடைய இராணுவ ரகசியத்தை அந்நிய நாட்டுக்கு இந்த போதைக்காக வேண்டியும் பெண்களுக்காக வேண்டியும் வந்து காட்டி கொடுத்த அதை வந்து அசிங்க அசிங்கமா வாயில வருது. அந்த மாதிரி ஆட்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த பார்ப்பன பனியா கும்பல் தான், மோடிக்கு ரொம்ப நெருக்கமான வகைராக்கள் தான், பாஜகவுடைய லிங்க்ல உள்ள ஆட்கள் தான்.
இவங்க தான் காட்டி கொடுத்திருக்காங்க. இந்தியாவுடைய ராணுவ ரகசியத்தை கொண்டு போட்டு கொடுத்தது இவங்க தான். அவ பார்த்தீங்கன்னு சொன்னா நாட்டுல ஃபுல்லா நடக்கக்கூடிய போதை சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் யாரோட லிங்க் ஆயிருக்குன்னா பாஜகவுடைய அந்த ஆட்சியாளர்களோட, பாஜகவுடைய முக்கிய புள்ளியோட லிங்க் ஆயிருக்கிறது. இந்த நிலையில அண்ணாமலை எப்படி போதையுடைய தலைநகரம் வந்து மெட்ராஸ்ன்னு சொல்ல, நான் திரும்ப சொல்றேன். அப்ப அண்ணாமலைக்கும் இதற்கு என்ன சம்பந்தம்? என்ன மேட்ரு? இந்த சாதிக்குங்கிற ஒரு ஆள் வந்து ஒரு இஸ்லாமிய பேர் தாங்கி மாட்டியிருக்கார். திமுக உள்ள அயலக அணியா ஏதோ ஒரு அணியில இருந்தவர் போல தெரியுது. அவர் ஒரு இஸ்லாமியரா இருக்கிறதுனாலையும் திமுக சார்ந்தவரா இருந்ததுனாலையும் அதை அடிச்சு நொறுக்கி திமுக எதிரான அரசியலை கொண்டு வரலாமாங்கிற விஷயத்தை அண்ணாமலை தொடர்ச்சியா பேசிக் கொண்டிருக்கிறார். மற்றபடி தமிழ்நாடு தான் போதையின் தலைமையிடம்டா, அப்ப குஜராத் என்னன்னு கேட்கிறேன். குஜராத் தான்ப்பா ஹோல்சேலு, நீங்க உங்க மட்டும் தான் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு டேட்டா சொல்றா இல்லையா? தமிழ்நாட்டுக்கு டேட்டா சொல்லுங்க பார்ப்போம். மெட்ராஸ் போர்ட்ல எத்தனை போதை வந்திருக்கிறது? சென்னை துறைமுகத்துல, தூத்துக்குடி துறைமுகத்துல எவ்வளவு போதை கண்டுபிடிக்கப்பட்டு சொல்லுங்க பார்ப்போம். ஏதாவது ஏர்போர்ட்ல வந்து சிக்கி இருக்குதா? ஒண்ணுமே இல்லையேங்க. பார்த்தீங்கன்னா இவங்க தமிழ்நாட்டை வந்து குறிவைத்து போதை மாநிலமா காட்டுறாங்கன்னு சொன்னா, அவங்க வந்து துணிச்சலாக பேசினார் என்று சொன்னால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய RSS பாஜக சங் பரிவாருடைய சதிவலை தெரியுதா இல்லையா? இதான் அதுல மேட்ரு.
இல்ல சார், இங்க என்னதான் இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஒரு 2000 கோடி தமிழ்நாட்டு அரசியல் சூழல்ல ஒரு பேசும் பொருளா மாறி இருக்குது. அதை வந்து ஜாபர் சாதிக்கு நம்ம யாரும் முட்டு கொடுக்க முடியாதுல்ல, அது தவறு தானே, அதை ஏன் நீ கடந்து போறீங்கன்றேன்.
இல்ல கடந்து போகலங்க. அந்த ஜாபர் சாதிக்கு வந்து இஸ்லாமியரா இருக்கான் ஒண்ணு, ரெண்டாவது வந்து திமுகவுடைய நிர்வாகியா இருந்தார். இந்த ரெண்டு மேட்ரு வசமா சிக்கிக்கிட்டு, முதல்ல அவர் இஸ்லாமியரான்னு பார்த்தானா, நீங்க வந்து 10 கிளாஸ்ல நீங்க வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணீங்கன்னா ஒரு சொட்டு ஹராம் தடுக்கப்பட்டதுங்கிற மார்க்கம் தெளிவா சொல்லுது. இஸ்லாமியரா இருந்தா அவர் முஸ்லீம் பேர் தாங்கி இஸ்லாமியர்களை 10 பேர் தப்பு செய்ய மாட்டானா, அதுல அவர் ஒரு ஆளு. இரண்டாவது திமுக, அதுக்கு திமுக என்ன செய்யும்? ஒரு அரசியல் கட்சின்னு சொன்னா 4 நல்லவன் இருப்பான், 4 கெட்டவன் இருப்பான். அவங்க சப்பக்கட்டு கட்டினாங்களா, முட்டு கொடுத்தாங்களா? இல்ல. உடனடியாக அவரை என்ன செய்யறாங்க, அடிப்படை உறுப்பினர் தூக்கி வீசுறாங்க. இந்த ரெண்டு நடந்திருக்குது. இப்ப நாம என்ன கேட்கிறோம், பாஜக சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல, இந்த போதை சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல எத்தனையோ பிஜேபி எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இருக்கிறாங்க இல்லையா? அவர்களை கட்சி விட்டு நீங்க நீக்கிறீங்களா? இல்லையே. அப்ப அண்ணாமலை எப்படி சொல்லுவாரு? ஜாபர் சாதிக், இந்த ஜாபர் சாதிக்குடைய ஐட்டம் எங்க பிடிபட்டுச்சு? தமிழ்நாட்டிலயா, மெட்ராஸ்லயா, மதுரையிலயா? இல்லையே. பிடிபட்டது எங்கெங்க? டெல்லியில. டெல்லியுடைய ஒரு அலுவலகத்துல பிடிக்கிறாங்க. பிடிபட்ட ஆட்கள் யாரு? அவர் தமிழ்நாட்டுக்காரங்களா? இல்ல வடநாட்டுக்காரங்க. சரி, அவர் வந்து ஹெராயினே வித்தாரு, அவங்களே அந்த கொடுக்குறாங்க ஏதோ ஒரு வாயில நுழையாத ஒரு கெமிக்கல், அந்த கெமிக்கலை வந்து ரீப்ராசஸ் பண்ணா ஒரு போதைப் பொருள் வந்து பயன்படுத்தலாமா, அது ஃபுட் ஐட்டத்துல இருந்து கொண்டு போனாங்களா, இப்படிலாம் சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், டைரக்டா ஹெராயின் போன்ற போதை வஸ்துகளை கடத்துவது அதானியுடைய போர்ட்ல. அதானி யாரு? நம்ம இவருடைய அதானி தான் மோடி, மோடி தான் அதானி. மோடியுடைய இன்னொரு பக்கம் தானே அதானி. அப்ப அதானிக்கு உடைய துறைமுகத்துக்கு தொடர்பு இருக்கிறது, அதானிக்கு தொடர்பு இருக்கிறதுன்னு சொன்னால் மோடிக்கு தொடர்பு இருக்கிறது. மோடிய தொடர்பு இருப்பதனால்தான் பிரதமர் என்ன செய்யறாரு, அதை வந்து தமிழ்நாடு தான் கேந்திரமா இருக்கு, தங்கு தடையின்றி கிடைக்கிறேன்னு சொல்றாரு. அப்ப இப்ப அதானியை விசாரிக்கணும், மோடியும் விசாரிக்கணும், கூடவே அண்ணாமலையும் விசாரிக்கணும். இந்த போதை விஷயத்துல கரெக்டா அந்த நார்காட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட், NIA, CBI எல்லாம் என்ன செய்யும், களத்துல இறங்கி பிரதமர் மோடி அவர்கள் இவ்வளவு தெளிவா சொல்றாரு, அண்ணாமலை இவ்வளவு தெளிவாக சொல்கிறாரு. இதுவரைக்கும் நாட்டுல பிடிக்கப்பட்ட அந்த அது பாத்தீங்கன்னா லட்சம் கோடியை தாண்டுதுங்க. இந்த 3-5 வருடங்களை வச்சுக்கிறீங்க.
ம்.
அந்த 5 வருடங்கள்ல முத்ரா துறைமுகத்துல வந்து பிடிக்கப்பட்டது, குஜராத்ல அந்த கவுபெட்ல பிடிக்கப்பட்ட அந்த கைப்பற்றப்பட்ட போதை பொருட்கள் 2 லட்சம் கோடி தாண்டுதுங்க.
ம். ம். ஓ.
இந்த 2021-22 மட்டும் 21,000 கோடி ஒண்ணு, பிளஸ் ஒரு 9,000 கோடி, அது 30,000 கோடி ஆயிடுச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு 5,000 கோடி, 35,000 கோடி வந்து இந்த 3 வருஷத்துல. அப்ப இதெல்லாம் வந்து அறிக்கை வெளியிடப்பட்டது, பிடிக்கப்பட்டு செய்தி வெளிவராத நிறைய விஷயங்கள் இருக்கு.
சரி.
100 கோடி 200 கோடி இந்த மாதிரி இருக்கு. அது ஒரு பெரிய பட்டியல்.
ம்.
எல்லாமே பாத்தீங்கன்னா குஜராத் அங்க இருந்தா வருது. மார்வாடி குஜராத்தினுடைய மெயின் பிசினஸ் இது ஆயிட்டு போல தெரிகிறது. அது இந்த 10 ஆண்டு காலங்கள்ல பாத்தீங்கன்னா ரொம்ப சீரழிவு. இவர் தான் சொல்லிடுறாங்க வந்து என்னன்னா, மட்ராஸ் தமிழ்நாடு வந்து போதையின் கேந்திரமா இருந்தான். எங்க கேந்திரமாகுது? கேந்திரமானா யார் பொறுப்பு? தமிழ்நாடு கவர்மெண்ட், டிஎம்கே கவர்மெண்ட் தான் பொறுப்பா? சரியா? எடப்பாடி ஆட்சியார் காலத்துல எப்படி இருந்துச்சு? நீங்க எல்லாம் கூட்டணியில இருந்தீங்களே, அப்போ வந்து போதை இல்லாம இருந்ததா? அதுல இருந்து இப்ப இந்த ஆட்சியில எந்த அளவுக்கு போதை வந்து வளர்ந்திருக்கிறது? தேவையில்லாம டைரக்டர் அவர் யார், அமீர், அவரை வந்து சுத்து போட்டு இருக்காப்ல. 2 நாட்களாக பாத்தீங்கன்னா பிஜேபி பாஜக சங்கி ஊடகங்கள்லாம் வந்து அந்த தயாரிப்பாளர் அமீரை வந்து டார்கெட் பண்ண நீங்க பாத்திருப்பீங்க.
ஆமா.
இதுல உள்ள சூட்சமா உங்களுக்கு புரியுதா?
ம். ம்.
இதுல இருக்கக்கூடிய பின்னணி உங்களுக்கு புரியுதா?
அமீர் வந்து ஒரு படத்தை அந்த படத்தை தயாரிப்பாளர், அமீரோட தயாரிப்பாளர் தானே ஜாபர் சாதிக். அதனால அவர் மேல ஒரு சந்தேகங்கள் வருவது இயல்பு தானே.
சந்தேக கண்ணு இயல்பு, சரிதானே?
ம்.
ஏன் அமீரை டார்கெட் பண்றாங்க? ஜல்லிக்கட்டு போராட்டமா அவர் களத்துல வந்து நிக்கிறாரு. சிஏஏ என்ஆர்சி எதிர்ப்பு போராட்டங்களா, கருப்பு சட்டங்களுக்கு எதிராக எதிர்ப்பு போராட்டமா அவர் களத்துல வந்து நிக்கிறாரு. பாஜகவுக்கு எதிராக வந்து தொடர்ச்சியாக களமாடி கொண்டிருக்கிறார். தமிழ் தேசிய அரசியலா அவர் தான் முன்னணியில வந்து நிற்கிறார். ஒரு இஸ்லாமிய பேரா இருந்தாலும் கூட சினிமா துறையில வந்து பெருசா முஸ்லிம்கள் வரமாட்டாங்க. அவர் டைரக்டரா வந்து நின்று புரட்சிகரமான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த அடிப்படையில சாதிக்கோ ஒரு தயாரிப்பாளர், ஒரு இன்வெஸ்டர், உடனே அவங்க பின்னி பிணைகிறாங்க. அவர் உடனே என்ன சொல்றாரு, அமீரை நீங்க வந்து சம்மந்தப்பட்டு சொல்றீங்களே, மாரிதாசு சொல்றாப்ல நேத்து, சவுக்கு சங்கர் வாடகவாய் அவரு நேத்து சொல்றாரு, அமீருக்கு நிச்சயமாக தெரியும் ஜாஃபர் சாதிக்கு வந்து இந்த பிரவுன் சுகர் தான் பண்றாரு அப்படிங்கிறது அவருக்கு நிச்சயமா தெரியும். எப்படி தெரியும்? அப்ப நிச்சயமா அவருக்கு தெரியும் என்பது சவுக்கு சங்கருக்கு தெரியுது என்று சொன்னார். சவுக்கு சங்கரை விசாரிக்க நினைப்போம்.
சவுக்கு சங்கர் உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்ப இதுல என்னன்னா அமீர் மீது உள்ள தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி. அமீர் தெளிவா சொல்லிட்டாரு, எப்பா எங்கிட்ட வாங்க, எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. ஏன்னா அவர் வந்து நான் ஒரு படத்தை எடுக்கிறேன்னு சொன்னா பல பேர் ப்ரொடியூசரா வருவாங்க, பல பேர் படம் போடுவாங்க, அதுக்கெல்லாம் நான் வந்து குற்றவாளி ஆக முடியுமா? அதனால தாராளமா என்ன விசாரிங்க, எங்கிட்ட மடியில கணம் இல்லை வலையில பணம் இல்லைன்ட்டாரு. அப்ப அதை சொல்லணுமா இல்லையா? சொல்லல. ஒரு சினிமான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பேருக்கு அதுல வந்து தொழில் இருக்கிறது. நடிகர் இருப்பாங்க, நடிகர்கள் இருப்பாங்க, நிறைய பேர் குற்ற பின்னணி உள்ளவங்க இருப்பாங்கங்க. அது ஒட்டுமொத்தமா வந்து குறை சொல்ல முடியாதா? அப்படியா?
ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்ப வந்து முகமது சலீம் விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து அதிரடியா நீக்கப்பட்டிருக்கிறார். ஏன் இந்த டிலே? தெரிஞ்சவனே நீக்கிருக்கலாம்ல, ஏன் இந்த டிலே? இப்ப இதுவும் பேசும் மாதிரி இருக்கே. விடுதலை சிறுத்தை நிர்வாகி நீங்க பாருங்க.
அதான் அதான் விசிகாவை பொறுத்தவரையில நமக்கு வந்து தெளிவாக இருக்கிறோம். யாரா இருந்தாலும் சரி, முகமது சலீமா இருந்தாலும் சரி, எவனை எவ்வளவு பெரிய அப்பா டக்கரா இருந்தாலும் சரி, ஒழுக்க ரீதியான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படுமையானால் இந்த மாதிரியான வந்து நாட்டுக்கு இந்திய இறையாண்மைக்கு சவால் விடக்கூடிய இந்த மாதிரி செயல்பாடு நடக்குமேனா யாரா இருந்தாலும் தூக்கி வீசிடுவோம். அந்த அடிப்படையில சலீம் மீது இது வரைக்கும் குற்றம் எஃப்ஐஆரோ ஏதோ பதிவு செய்யப்படலை. வெளியில பாத்தீங்கன்னா சலீமுடைய பேர் இல்லை. அவர் வந்து தொடர்ச்சியாக அவருடைய தம்பி இந்த சாதிக்குடைய தம்பியாக இருக்கிறார், அவர் அந்த தொழில வந்து அவர் வந்து இருக்கக்கூடும், லிங்க்ல இருக்கக்கூடும் எல்லாம் வந்து நிறைய கருத்துக்கள் வந்ததுனால இன்றைக்கு எழுச்சி தமிழ் தேவைப்படுது. எதுக்கு போட்டு ஒரு சந்தேகம் கண்டு இருக்குது, போலீஸுடைய வளையத்துல இருக்கிறாரு, அவரையும் போலீஸ் தேடுது. அப்ப அவர் என்ன செஞ்சு சலீம், நான் குற்றமற்றவன், நான் தலைமறைவா இல்லை, இந்த தான் இருக்கிறேன், நான் வந்து விசிக கட்சியில இருக்கேன், நான் தூய்மையான இருக்கேன், வெளியே சொல்லியிருக்கணும். அவரை வந்து அட்ரஸ் இல்லாம போனதுனால அப்புறம் கட்சி தலைமை என்ன செய்ய வேண்டியிருக்கும்? ஒன்று கட்சி தலைமைக்கு அவர் வந்து என்ன சொல்லியிருக்கணும், நான் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, நான் நிரபராதின்னு சொல்லியிருந்தா நாங்களே என்ன செஞ்சிருப்போம், காவல்துறை கூட்டம் சொல்லியிருப்போம். அவரும் தலைமறைவா இருக்கும்போது நம்ம சந்தேகம் வருதா இல்லையா? அப்ப சந்தேகம் வர நிலையில வந்து விசிகா மீது ஏதாவது ஒரு குறை வராதா, குற்றம் வராதான்னு சொல்லி இந்த அண்ணாமலை மாதிரி இப்போ ஆட்கள் தேடிட்டு இருக்காங்க. அதுல இருந்து தடுப்பதற்காக என்ன செஞ்சிருக்கோம், நீக்கிருக்கோம். சரியான நடவடிக்கை தான்.
சரி, ஓகே. அப்ப இறுதியா என்ன சொல்ல வர்றீங்க? அதாவது ஒரு போதை வஸ்து வந்து ஒரு பிரதமரே பேசியிருக்காரு. இன்னைக்கு அது டிபேட் ஆகிருக்கு எல்லாமே. ஒரு பிரதமரே போதை வஸ்து பத்தி பேசுறது அநேகமாக இதான் முதல் முறை நினைக்கிறேன். அது தமிழ்நாட்டு அரசியல் பேசுறாரு. இதுல அரசியல் இருக்கிறதா அல்லது அசலாகவே உண்மை இருக்கா?
இல்ல, இதுக்கு முழுக்க முழுக்க அரசியல்ங்க. நீங்க பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு கருத்து கணிப்புன்னு சொல்லி வெளியிட்டு விட்டு என்ன செய்வாங்க, அதுக்கு எதிராக வந்து ஃப்ரேம் பண்ணுவாங்க. இது வடநாட்டு அரசியலா இருக்கிறது. உதாரணமாக காங்கிரஸ் ஊழல் செய்து விட்டது என்று ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. சொல்லி ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டு இதுல எல்லாம் காங்கிரஸ் அடி வாங்கிறோம், 10% வாக்கு கூட வராது அப்படின்னு அந்த சிஸ்டம் வந்து நார்த் இந்தியால இந்த அந்த பசு கவு பெல்ட்ல வந்து நடைமுறை இருந்தது. இதை இந்த வருஷம் 2024 தேர்தலுக்காக தமிழ்நாட்டுல ஒர்க் அவுட் பண்றாங்க, கேரளால ஒர்க் அவுட் பண்றாங்க, சவுத் இந்தியால தென் இந்தியால ஒர்க் அவுட் பண்றாங்க. கடந்த போன வாரம் புதிய தலைமுறை வெளியிட்டுச்சா இல்லையா, அதுல 18% வாக்கு வந்து இது பண்ண போகுது, பிஜேபி எடுக்க போகிறது, 17% ஏடிஎம்கே எடுக்க போறது ஒரு ஃபேக்கா வெளியிட்டாங்க. எல்லாருமே என்ன செஞ்சோம், இந்த டேட்டா எடுத்து போட்டு தப்புன்னு சொன்னோம். இன்றைக்கு என்னன்னா, பிரதமர் மோடி இப்படிலாம் பேச வச்சுட்டு அண்ணாமலையை பேச வைத்து விட்டு திமுக வந்து போதை, தமிழ்நாடு ஃபுல்லா போதையா இருக்குது, அது வந்து ட்ரக்ஸா இருக்கு, ட்ரக்ஸ் மாஃபியா இருக்கிறாங்க, அது திமுக கவர்மெண்ட் கட்டுப்படுத்த தவறி விட்டது என்று சொல்லி திமுகவுடைய வாக்கு வங்கி இறக்கணும் அப்படிங்கிற திட்டம் ஒரு அரசியல் இருக்குது. ரெண்டாவது, ஃபேக்காக இதை பயன்படுத்தி அந்த தந்தி டிவியில கூட என்ன செஞ்சிருக்காங்க, நேற்று ஒரு இதை வெளியிட்டிருக்காங்க. 14 இடங்கள்ல, அதாவது திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, இந்த மாதிரி சிவகங்கை, தென் சென்னை உள்ளிட்ட கோவை, பொள்ளாச்சி உள்ளிட்ட 14 இடத்துல டபுள் டிஜிட் வாங்க போதான். எது? பிஜேபி. டபுள் டிஜிட் என்ன அர்த்தம்? 10ம் டபுள் டிஜிட் தான், 20ம் டபுள் டிஜிட் தான், 30% வாக்கு, 40% வாக்கு வந்து திமுகவே கஷ்டப்பட்டு வாங்கிட்டு இருக்கு. 45 45% திமுக இருக்கிறது, 30% தான் அதிமுக இருக்கு. இவன் டபுள் டிஜிட், அவன் 90%? 90% வாக்கு வாங்க போறீங்களா? அதுல என்ன தெரியுமா ஒரு கன்றாவே, அந்த டேட்டாவே ஃபேக்கு, இதற்காகத்தான் மோடி உட்பட அனைவரும் போதை போதங்கிறாங்க, அப்படி ஒரு மாயை ஏற்படுத்துன்னு காட்டுறதுக்காக நினைக்கிறாங்க, தெளிவா தெரியுது. அதுல திருநெல்வேலியும் ஆட் பண்ணி வச்சிருக்காங்க. எப்பா நீ பொய் சொல்றதுக்கு ஒரு பொருந்து சொல்ல வேணாமா? திருநெல்வேலியுடைய நாடாளுமன்ற தொகுதியை மட்டும் நான் தெளிவா விளக்கிடுவோம் ஒரு நிமிஷம். திருநெல்வேலியில வந்து மொத்தம் 16 லட்சம் வாக்காளர் இருக்காங்க. அதுல ஆலங்குளம், திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், பாளையங்கோட்டை, நான்குநேரி, ராதாபுரம், இந்த 6 சட்டமன்ற தொகுதி சேர்ந்ததா திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி. அதுல பாத்தீங்கன்னா ராதாபுரத்துல டிஎம்கே அப்பாவும் எம்எல்ஏ இருக்கிறாங்க. நாங்குநேரி அப்பாவுனா நம்முடைய சபாநாயகர் அப்பாவும் இருக்காங்க. நாங்குநேரியில வந்து ரூபி மனோகரன் காங்கிரஸ் எம்எல்ஏ இருக்காங்க. அது போல பாளையங்கோட்டையில அப்துல் வஹாப், அவரு இஸ்லாமிய பெல்ட் பாளையங்கோட்டை, அந்த சர்க்கிள் ஃபுல்லா முஸ்லீம்கள் அதிகமா வாழக்கூடியது, முழுக்க முழுக்க திமுக காங்கிரஸ் உடைய பெல்ட் மேலப்பாளையம் அதுலதான் வருது. அப்ப வந்து அப்துல் வஹாப் டிஎம்கே அவர் இருக்கிறாரு. அம்பா சமுத்திரத்துல வந்து இசக்கி சுப்பையா ஏடிஎம்கே இருக்கிறாங்க. ஆலங்குளத்துல மனோஜ் பாண்டியன் ஏடிஎம்கே இருக்காங்க. அப்ப 6ல வந்து 3 டிஎம்கே காங்கிரஸ் பிளஸ் 2 ஏடிஎம்கே, பிஜேபி ஒரு இடத்துல இருக்குது திருநெல்வேலி. யாரு? நயினார் நாகேந்திரன். அவரு பாத்தீங்கன்னா அவரு பழைய அதிமுக விசுவாசிகள் ஓட்டு போட்டாங்க. இந்த நிலையில எப்படி டபுள் டிஜிட் எப்படி வாங்குவேன்? இப்ப பார்த்தீங்கன்னா ராதாபுரத்துல 2.75 லட்சம் ஓட்டு இருக்குது, நான்கு 2,75,2.77 lakhs ஓட்டு இருக்குது. பாளையங்கோட்டில் 2.73, அம்பாசமுத்திரம் 2.45, திருநெல்வேலியில 2.92, ஆலங்குளத்துல 2.60 லட்சத்துல சொல்றேன். 14 லட்சம் ஓட்டு, ஒரு 10 லட்சம் 12 லட்சம் ஓட்டு போலிங் ஆனாலும் நீங்க எப்படி வந்து 20% எப்படி 10% எப்படி எடுப்பீங்க நீங்க? தாய்ப்பா நான் இதை சொல்ல வேண்டிய என்னன்னா, இதை வாயை கொடுத்து எதையோ புண்ணாக்குன்னு சொன்னாங்கல்ல, மோடி வந்து போதை போதை என்று தமிழ்நாட்டுல வந்து அது சென்னையில வந்து நின்றுட்டு வாயை கொடுத்து மாட்டிக்கொண்டார். இதை நம்ம கவனமாக நீங்க கையாள வேண்டிய விஷயம். இதை வந்து இப்ப அவர் பிரதமராகவோ பிரதமர் வேட்பாளராக நீ கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்திய இறையாமைக்கு கேள்வி கேட்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஒரு மாநிலத்துக்குள்ள வந்துட்டு ஒரு பிரதமர் இப்படி போதை தங்கு தடைன்னு கிடைக்குது என்று சொன்னான்னா அதானி துறைமுகத்துல தான் கிடைச்சிருக்குது. அதானி மோடியுடைய கூட்டாளி. எனவே அதானியும் மோடியும், குறிப்பா பிரதமர் மோடிய விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும். அவர் வாயை விட்டு மாட்டிக்கிட்டாப்ல. அது வந்து நீங்க சூமோட்டாவாக சுப்ரீம் கோர்ட்டு, உச்ச நீதிமன்றம், சந்திரசூட் அவர்கள், சிஜே அவர்கள் இதை நீங்கள் பயன்படுத்தி, நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டுங்க பயன்படுத்தி அவங்க சூமோட்டாவை ஒரு வழக்கை தொடருங்க. பிரதமர் அவர்களை எப்படி நீங்க தமிழ்நாட்டை வந்து நீங்க இப்படி சொல்றீங்க, தங்கு தடை என்று என்னென்ன என்னென்ன போதை போதெல்லாம் கிடைக்குது, எங்க எங்க கிடைக்குது, உங்க டேட்டா எங்க அப்படின்னு சொல்லி விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரும்போது இதனுடைய உண்மை நிலை தெளிவா தெரியும். ஏன்னா ஊழல்னு சொல்றதை விட அதெல்லாம் ஒரு பாரதூரமான மேட்டர் இல்லை. அங்க பாயிண்ட் இந்தியா அதுவும் பாரதூரமான மேட்டர் தான். எல்லா கட்சிக்காரரும் ஊழல் செய்யறான். ஆனா அதே மாதிரி வாரிசு அரசியல் அதுவும் பாரதூரமானதான். இருந்தாலும் வாரிசு அரசியல் பெரிய ஒரு தாக்கம் பெரிய இல்லை. ஆனால் போதை அரசியல் இருக்கு பாருங்க, இது மனித குலத்துக்கே வந்து எதிரான விஷயம், இளைய தலைமுறையை சீரழிக்கக்கூடிய விஷயம். அந்த விஷயத்தை பிரதமர் பேசியிருக்கிறதுனால பிரதமர் அவர்களை தான் முதலமைச்சர் விசாரிக்க வேண்டும். ரெண்டாவது, அதானி, இந்த அம்பானி, இந்த அண்ணாமலை வரைக்கும் இந்த விசாரணத்தை கொண்டு வந்தோம்னா தமிழ்நாடு எப்படி போதை வந்துச்சு, எங்க இருந்து வந்துச்சு, யாரு ஹோல்சேல் பண்ணியிருக்கிறா என்பது வந்து தெளிவாக தெரியும்.
இது ஒரு மிக முக்கியமான ஒரு விவாத சூழல், போதை சம்பந்த விவாத சூழல். இது இந்தியா முழுக்க எப்படி பரவி இருக்கிறது, எங்கிருந்து வருகிறது, தமிழ்நாட்டும் கூட இப்படி சாதாரணமா புழங்குவதற்கான அடிப்படை காரணம் என்ன அப்படி என்று பொதுத்தளத்தில் பல்வேறு கேள்வி எழும்பியிருக்கிற ஒரு காலகட்டம். இதை பிரதமரும் வாயிலிருந்து பேசுகிறார் என்பதுதான் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஏரியாவா இருக்கிறது. இதை அப்படியே மக்கள் பார்வை விட்டு விடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு விவாத சூழல் அறக்கழகத்துக்கு நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.